ஆண்களுக்கு மட்டும் இந்த கருத்துங்க. கல்யாணம்னு ஒன்று பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தையானோடனே அப்படியே கழட்டி விட்டுட்டு வெறும் ஃபோனு ஃபோனு ரீல்ஸ் பார்த்து கெக்க பொக்க கெக்க பொக்க கெக்க போன்னு சிரிக்கிறீங்க. விஜய் டிவியில் ப்ரோக்ராம் ஒன்று போகும், அதை பார்த்து கெக்க பொக்க கெக்க போன்னு சிரிக்கிறீங்க. அப்புறம் டைம் கிடைச்சா கிரிக்கெட் பார்க்குறது, அதை பார்த்து ச ஃபுல் டே சந்தோஷமாக இருக்கிறது. பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, நமக்காக சமைக்கிறா, நம்ம பிள்ளைங்களுக்காக ஓடுறா ஓடியாரா, எல்லாமே ஏ டு இசட் நம்ம குழந்தைங்களுக்காகவும் நமக்காகவும் இருக்காளே, அவள் என்ன பண்ணுறா, அவள் என்ன ஆசைப்படுறா அப்படின்னு அவள் கூட உட்காந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி, ஸோ அவங்களுடைய மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சு கொஞ்சமாவது அவங்க ஃபீலிங்ஸும் புரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு தோணுதா? ம் தயவு செஞ்சு ஒரு பத்து நிமிஷமாவது, எல்லாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் கிடையாது, இந்த ஃபோனு டிவி லேப்டாப்பு இதே கதின்னு கிடக்குறாங்க பார்த்தியா, அந்த புருஷன்மார்களுக்கு மட்டும்தான் இது. ஒழுங்காக உங்கள் பசங்க கூடயும் உங்கள் கூட உங்கள் அப் மனைவி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? அப்போ தாங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எப்போ பாரு கம்ப்யூட்டர்கிட்டே உட்காந்துட்டு இருக்கீங்க.